நம்மளை சுற்றி எங்க நீங்க பார்த்தாலும் கூட இது ஒரு சமமாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் கிடையாது. ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் 90,80,000 பேர் சைனால போன ஆண்டு பிறந்திருக்காங்க. 10 கோடி பேர் இறந்திருக்காங்க. எந்த அதிகாரியாக இருந்தாலும், IAS இருந்து எந்த அதிகாரியாக இருந்தாலும் இன்டர்வியூ கேள்விகள் அனைத்தும் இதை சுத்தி சுத்தி வரப்போகுது. நீங்க அடாப்ட் ஆகக்கூடிய ஜெனரேஷனா. இப்போது உலக பொருளாதாரத்தில் 5வது இருக்கக்கூடிய நாடு 2030 வரும்பொழுது இப்போ 3வதா மாறி இருப்போம். ஒரு மிகப்பெரிய நாட்டில் நிர்வாகம் செய்யக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, மாணவ செல்வங்களோடு இந்த அரங்கில் அரங்கு நிரம்புதல் என்கின்ற வார்த்தையை அடிக்கடி நாம் பார்ப்போம். மதுரையை பொறுத்தவரை இந்த அரங்கு முழுவதும் நிரம்பி, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஷெட்டு போட்டு அதுவும் நிரம்பி, நான் வெளியே வரும் பொழுது கூட நிறைய குழந்தைகள் உள்ளே வருவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது இரண்டு விஷயங்கள் நம் கண்கூடாக நமக்கு தெரிகிறது. குறிப்பாக அரசு பணிகளின் மீது, மத்திய அரசு மாநில அரசு பணிகளின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதன் மூலமாக நாம் பிறந்ததற்கு எதற்காக பிறந்தோம் என்கின்ற கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க முடியும் என்கின்ற தேடலில் நீங்கள் இருக்கீங்க. அதற்காக இந்த அரசு பணியில் சேர்ந்து இதன் மூலமாக மக்களுக்கு நல்லது செய்து நம்முடைய பிறவி பயனை போக்க முடியுமா என்பது ஒரு கேள்வியாக உங்கள் முன்னாடி இருக்கு. இல்லாட்டி இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி நம்ம பார்க்க முடியாது. இரண்டாவது, உங்களுக்கு தினமலர் நாளிதழின் மீதும் தினமலரோடு இணைந்து நீங்களும் ஆகலாம் IAS என்கின்ற நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிங் மேக்கர்ஸ் IAS academy மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை காட்டுகின்றது. நாம் ஒரு 2-3 மணி நேரம் இங்கே வந்தோம் அப்படின்னா திரும்ப வீட்டிற்கு செல்லும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் தெரியும். அதை வைத்து நம்முடைய ப்ராசஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு என்று வந்திருக்கின்றீர்கள். இது மிக எழுச்சியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இதற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் இந்த நேரத்தில் பாராட்டுகின்றேன். முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், பெற்றோர்கள், தாய்மார்கள், வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள். நான் படித்து ஒரு அரசு அதிகாரி ஆனால் மட்டும் போதாது, என்னுடைய பிறவி பயன் என்பது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய நேரம் நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அதாவது அவர் IAS அதிகாரி ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு நாள் விடுமுறை என்பது ஞாயிற்றுக்கிழமை. குழந்தைகள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்லாம் இன்னைக்கு நம்முடைய மகன், தந்தை, நம்முடைய கணவர் வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதுவும் வந்து சென்னையிலே பணியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், கூடுதல் ஆணையர் வருமான வரி IRS ஆஃபீஸராக இருக்காங்க, நந்தகுமார் ஐயா அவர்கள். ஆனால் இதை ஒரு பிறவி பயனாக எல்லா இடத்திலும் சென்று இதை பேசிக்கிட்டே இருக்காங்க. சென்னையில் ஐயாவை சந்தித்தேன், இப்பொழுது மதுரையிலே சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு. நான் படித்து ஒரு அதிகாரி ஆனால் மட்டும் போதாது, நான் செய்திருக்கக்கூடிய நல்லது, நான் செய்திருக்கக்கூடிய சிறு சிறு தவறுகள், எனக்கு கிடைத்த இந்த பயிற்சிகள் பட்டறைகளிலிருந்து நான் உருவாகிய விதத்தெல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு. அதனால் நந்தகுமார் ஐயாவை பொறுத்தவரை ஒரு பேசுவதற்காக இங்கே வரவில்லை, ஒரு தவமாக வந்திருக்கின்றார்கள். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகின்ற வரவேற்று, தினமலரை பொறுத்தவரை நமக்கு தெரியும், அந்த பேப்பருக்கு கீழே ஒரு அற்புதமான வார்த்தையை போட்டிருப்பாங்க, உண்மையின் உரைகள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்போ மீடியா என்பது ஒரு கமர்ஷியல் என்டர்பிரைஸாக மாறி இருக்கிறது. லாப நஷ்டம், ஒரு எக்ஸ்ட்ரா paper நம்ம பப்ளிஷ் பண்ணால் கூட இன்டர்நேஷ்னல் லெவலில் நியூஸ் பிரிண்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் வாருக்கு பின்பு 150% உயர்ந்திருக்கிறது ஒரு நியூஸ் பிரிண்டினுடைய விலை. ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரா paper போட்டிங்கன்னா கூட அது கட்டுப்படி ஆகாது. அதை மக்கள் மன்றத்தில் விற்று அதை அவங்க 4 ரூபா 5 ரூபாய்க்கு வாங்கி அது செல்லாது. ஆனால் தினமலரை பொறுத்தவரை தான் செய்கின்ற எந்த வேலையாக இருந்தாலும் கூட அது மக்களுக்கு பயன்படுதா, சமுதாயத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுதா. ஒரு பார்ட்டு தாங்க பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டிங், ஜென்ரல் ரிப்போர்ட்டிங். இன்னொரு பார்ட்டு வந்து மக்களை நல்ல மனிதர்களாக உருவாக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக தினமலர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக நீங்களும் ஆகலாம் IAS இப்போ தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ மேடையின் மீது இரண்டு அற்புதமான மனிதர்கள் இருக்கின்றார்கள். தினமலரனுடைய கோவை வெளியீட்டாளர் அருமை ஐயா எல் ஆதிமூலம் அவர்கள், அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வருக என்று வரவேற்று, தினமலர் மதுரை வெளியீட்டாளர் அருமை ஐயா டாக்டர் திரு எல் ராமசுப்பு அவர்கள், அவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருவார் என்று வரவேற்று எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பை இப்போது நான் ஆரம்பிக்கின்றேன். சகோதர சகோதரர், இன்று நான் இங்கே வந்திருப்பது இதுவரை பேசியதை பேச வேண்டாம் என்கின்ற முடிவில் வந்திருக்கேன். ஏன்னா நீங்கள் எல்லாமே இப்போ யூடியூப்ல வீடியோ எல்லாம் பார்த்துட்றேன். இதற்கு முன்பு நாம் ஒரு நிகழ்ச்சியில் சில விஷயங்களை பேசியிருந்தாலும் கூட உங்களுக்கு அது தெரியும், அதெல்லாம் பார்த்துட்டீங்க. புதிதாக சில விஷயங்களை சொல்லுங்கள். உங்களுடைய அரசு பணியில் சில ஆண்டுகள் இருந்திருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொல்லுங்கள். எப்படி நாங்கள் IAS ஆகலாம்? IAS ஆகுவது மட்டும் அனந்தகுமார் ஐயா பேச வரல, நானும் பேச வரலைங்க. IAS ஆன பிறகு அடுத்த 40 ஆண்டுகள் நீங்கள் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா எதை போன்ற உறுதியான ஒரு மனம் உங்களுக்கு வேண்டும். ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணுறது மட்டும் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் கிடையாது. நாமளும் ஜஸ்ட் அனதர் IAS ஆஃபீஸராக 10ஓடு 11ஆக 2000ல் ஒன்றாக அதற்காக நீங்கள் இல்லை இல்லை. இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருமே நடுத்தரம், நடுத்தர குடும்பத்திற்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், ப்ராபபிளி ஃபஸ்ட் ஜென்ரேஷன், இரண்டாம் கட்ட மாநகரம் டியர் 2 டியர் 3 சிட்டியிலிருந்து வந்திருக்கக்கூடிய முதல் தலைமுறை தான் நிறைய பேர் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கான மனம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனதை எப்படி நீங்கள் வச்சிருக்கணும், ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி என்ன, எப்படி அதை நீங்கள் சஸ்டெயின் பண்ணும் பொழுது 40 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் இந்த பொறுப்பில் உச்சகட்டமான பொறுப்புக்கு நீங்கள் சென்று அமர முடியும், அது மூலமாக இந்த நாட்டிலே அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை தான் இன்னைக்கு நான் பேச போகிற அந்த ஒரு மணி நேரம் என்னுடைய பேச்சில் நான் இதை கோடிட்டு காட்ட முயல்கின்றேன். சகோதரர்களே, உங்களுக்கும் ஒரு கார்ப்பரேட் செக்டரில் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு. கார்ப்பரேட் செக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனிக்கு கோல் இருக்குது, அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணணும், அதற்காக ஒரு கார்ப்பரேட் அலைன்மெண்ட் இருக்கணும், அந்த மேனேஜ்மெண்ட்டில் இருப்பீங்க, டெசிஷன் மேக்கிங், ப்ராஃபிட் என்ஹான்ஸ்மெண்ட்டாக இருக்கலாம், மார்க்கெட்டை பெரிதுபடுத்துவதாக இருக்கலாம், அந்த மார்க்கெட்டில் ப்ராடக்டினுடைய ரீச்சை கொண்டு போகிறதா இருக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கான. நீங்கள் எங்கே தான் MBA படித்து எவ்வளோ பெரிய டிகிரி இருந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு போனீங்கன்னா இந்த கோல்ஸை தாண்டி வெளியே வரமாட்டீங்க. ஆனால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், நீங்கள் IAS அதிகாரி ஆன பின்பு மத்திய அரசு மாநில அரசு பணியில் ஒரு ஃபார்வர்ட் லுக்கிங் போஸ்ட், மக்களோடு பணி செய்யக்கூடிய பதவிக்கு வந்த பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா டெசிஷனுமே மாரல் டெசிஷன். அது எதுவுமே வந்து ப்ராஃபிட் மேக்கிங் டெசிஷன் கிடையாது. இது மூலமாக நமக்கு அதிக வருமானம் வருமா? கிடையாது. இதன் மூலமாக மத்திய அரசுக்கு நல்லது கிடைக்குமா? கிடையாது. இது மூலமாக மாநில அரசுக்கு அதிக வருமானம் கிடைக்குமா? கிடையாது. அதற்கு நீங்கள் இல்லை. அதுக்கு கார்ப்பரேட் கன்சல்டன்ட் இருக்காங்க, மெக்கின்சி இருக்காங்க, பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து அமைச்சர்களுக்கு சொல்லுவாங்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. ஆனால் அதிகாரிகளாக, சிவில் சர்வெண்ட்டாக நீங்கள் இந்திய ஆட்சி பணி, இந்திய காவல் பணி, இந்திய ரெவென்யூ பணி, மாநில அரசில் இருக்கக்கூடிய பணிக்கு வருவது மாரல் டெசிஷன்ஸ். அதாவது it's a deeply unequal society. நம்மளை சுற்றி எங்கே நீங்கள் பார்த்தாலும் கூட இது ஒரு சமமாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் கிடையாது. ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் அதை சரி செய்வதற்கு ஒரு சிறு முயற்சியாக இவ்வளவு பெரிய கடல்ல நீங்கள் அதிகாரியாக உள்ள வர்றீங்க. இந்தியாவில் ஒரு ஒரு மாநிலத்திலும் கிட்டத்தட்ட 250க்கு குறைவில்லாமல் IAS அதிகாரி இருக்கிறாங்க, 250க்கு குறைவில்லாமல் IPS அதிகாரி இருக்காங்க, நிறைய மனிதர்கள் IRSல இருந்து இருக்காங்க, நிறைய பொசிஷன்ஸ் வேற வேற ஆட்கள் இருக்காங்க. இவ்வளவு பெரிய கடல்ல இந்த வருஷம் 2023 எவ்வளோ பேர் சேர்றீங்கன்னா ஒரு 900 பேருக்கு கீழே தான் சேர போறீங்க. மேபி ஒரு 150 160 IPS இருக்கலாம், ஒரு 190லேருந்து 210 IAS இருக்கலாம், சாரிங்க IRS இருக்கலாம். மொத்தமாக எல்லா சர்வீஸும் சேர்ந்து மத்திய அரசு என்பது பார்த்தீங்கன்னா ஒரு 900க்கு கீழே 950 கீழே வேகன்சி இருக்கும். இவ்வளோ பெரிய கடல்ல 135 கோடியை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் மக்கள் பணிக்காக நீங்கள் அங்கே போறீங்கன்னா தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடுங்கண்ணா. 135 கோடி, நன்றிங்கண்ணா. 135 கோடி மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு நாட்டில் நீங்கள் அந்த மக்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த பொறுப்புக்கு போறீங்க. இதை முதல் நீங்கள் மனசில் ஏற்றிக்கணும். சைனா முதன் முதலாக 1962க்கு பிறகு, முதன் முதலாக 1962க்கு பிறகு இந்த 2022 ஆண்டுல இறந்தவர்கள் பிறந்தவர்களை விட அதிகம். இது உலக சரித்திரத்தில் மிக முக்கியமான மைல்கல். 2022 சைனா 90,80,000 பேர் சைனால போன ஆண்டு பிறந்திருக்காங்க, 10 கோடி பேர் இறந்திருக்காங்க.
90 லட்சம் பேர், 90 லட்சம் பேர் பிறந்திருக்காங்க, 1 கோடி பேர் இறந்திருக்காங்க. 10 மில்லியன், 1 கோடி, 1 கோடி இறந்திருக்காங்க, 90 லட்சம் பிறந்திருக்காங்க. அப்ப இறந்தவர்கள் பிறந்தவர்களை விட 10 லட்சம் அதிகம். இப்ப சைனா என்கின்ற நாடு இன்னி பாப்புலேஷன் டிக்ளைனுக்குள்ள இறங்க ஆரம்பிச்சிருச்சு. 2022 தொடர்ச்சியாக இன்னும் ஒரு 4 ஆண்டுகள்ல சைனாவுடைய பாப்புலேஷன் டிக்ளைனிங் ட்ரெண்ட், இந்தியாவுடைய பாப்புலேஷன் இன்க்ரீசிங் ட்ரெண்ட். இன்னும் ஒரு 3-4 வருடத்துல இந்தியாவுடைய பாப்புலேஷன் சைனாவை நம்ம ஓவர்டேக் பண்ண போறோம். ஏன்னா இதெல்லாம் அடுத்த 25 ஆண்டுகள் நீங்க அதிகாரிகளா உள்ள போய் உட்கார போறீங்க. அப்ப மிகப்பெரிய ஜனத்தொகை இருக்கக்கூடிய நாட்டில் நீங்க நிர்வாகத்தில் இருக்க போறீங்க. எந்த அதிகாரியாக வேணாலும் வச்சுக்கலாங்க. அந்த ஐஏஎஸ்ங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தல. எந்த அதிகாரியாக இருந்தாலும், ஐஏஎஸ்ல இருந்து எந்த அதிகாரியாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய நாட்டில் நிர்வாகம் செய்யக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இத்தனை மனிதர்களுக்கும் வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கத்தான் போகுது. நீங்க அதை தீர்க்கணும். யாருக்கும் ஒரே பிரச்சனை இருக்க போவது கிடையாது. எல்லாருக்கும் வேறு வேறு பிரச்சனை. 2011 உலக சரித்திரத்தில் ஒரே ஒரு நாட்டில் 92 கோடி பேர் வேலையில் இருந்தாங்க சைனால. 2011 சைனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா 2011 92 கோடி பேர் வேலையில் இருந்தாங்க. உலகத்தில் எந்த சரித்திரத்தில் எங்கேயுமே ஒரு நாட்டில் ஒரே வருஷத்தில் 92 கோடி பேர் எம்ப்ளாய்மெண்ட்ல இல்லை, சைனால இருந்தாங்க. சைனா 2050 வரும் பொழுது வெறும் 70 கோடி பேர் தான் வேலையில் இருக்க போகிறாங்க. ஆட்டோமேஷன், ரோபோட்ஸ், இந்த மாதிரி உலகமாக மாறப்போக ஆரம்பிக்கிற IoT, block chain, இந்த உலகம் ஷிஃப்ட் ஆகுது. நீங்கள் போகும்போது சர்வீஸ் டெலிவரி எல்லாம் ஆன்லைன் ஆக போகுது. எல்லாமே மனிதர்கள் அங்கங்கே குறைவாக இருப்பார்கள். டெக்னாலஜியை பயன்படுத்தி நீங்கள் நிறைய விஷயங்களை அரசு அதிகாரிகளாக செய்ய போகிறீங்க. 92 கோடி 2011 சைனா உலக வரலாற்றில் ஹையஸ்ட் எம்ப்ளாய்டு மேன் பவர் ஒரு நாட்டினுடைய சரித்திரம். கிரீஸுக்கு இல்லை, ரோமனுக்கு இல்லை, யாருக்குமே இல்லை. சைனா 2050 வரும் பொழுது 72 கோடிக்கு அது வரப்போகுது, 70 கோடிக்கு வரப்போகுது, 700 மில்லியன். நீங்கள் இன்னைக்கு என்ட்ராகிற இந்தியா 2022 மாறிடுச்சு. இதைத்தான் நம்முடைய பிரதமர் அவர்கள் அமிர்த காலம், அமிர்த காலம், அமிர்த காலம்னு திரும்ப திரும்ப சொல்றார். மக்கள் தொகை கொஞ்சம் அதிகமாக போகுது, அதிகமான மக்கள் வேலை செய்ய போகின்றார்கள், வயது குறைந்தவர்கள் மக்கள் தொகையிலே அதிகமாக இருக்க போகின்றார்கள், வயது முதிர்ந்தவர்கள் வயது குறைந்தவர்களோடு கம்பேர் பண்ணும்போது குறைவாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்தியாவுக்குள்ள நீங்க போறீங்க. உங்க எக்ஸாமினேஷன் இதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த இந்தியாவுக்கு நீங்க சூட்டபிளான கேண்டிடேட்டா அப்படின்னு இன்டர்வியூ கேள்விகள் அனைத்தும் அதை சுற்றி சுற்றி வரப்போகுது. நீங்கள் அடாப்ட் ஆகக்கூடிய ஜென்ரேஷனா, இதெல்லாம் அடாப்ட் பண்ணி புதிதான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கா? ஏன்னா நீங்கள் என்னதான் 2023 எக்ஸாமை பாஸ் பண்ணி உள்ளே போனாலும் கூட 2030 இருக்கக்கூடிய இந்தியா 2022 இந்தியாவை விட வித்தியாசமாக இருக்க போகுது.
2035 இந்தியா 2022 விட இன்னும் அடிப்படையே மாறி இருக்கும். ஆனால் நீங்கள் அப்போ தான் 2023 ஜாயின் பண்ணி 2 வருஷம் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சு 2026 ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து ஏஎஸ்பியா அல்லது ரெவென்யூவில் ஃபஸ்ட்டு போஸ்டிங் வாங்கி நீங்கள் எஸ்பி எல்லாம் ஆகும்பொழுது 2030 ஆயிருக்கும். தமிழ்நாட்டில் ஒருவேளை உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்குது, முதல் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும் பொழுது 2030 ஆயிருக்கும். 2030 இந்தியா என்ன இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சு வெளியே வந்து 2 புக் படித்து ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி நீங்கள் 2030 இந்தியாவில் அமரும் பொழுது இப்போது உலக பொருளாதாரத்தில் 5வது இருக்கக்கூடிய நாடு 2030 வரும் பொழுது இப்போ 3வதாக மாறி இருப்போம். நீங்கள் ட்ரைனிங் முடிச்சு வெளியே வரும்போது தேர்ட் ஆயிருப்போம். ஜப்பானை ஓவர்டேக் பண்ணியிருப்போம், ஜெர்மனியை ஓவர்டேக் பண்ணியிருப்போம், நமக்கு மேலே சைனா இருக்கும், அமெரிக்கா இருக்கும். இதுக்கு முன்னாடி நடக்கத்தான் போகுது. ஏன்னா 2014 இந்த உலகத்தில் 10வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம் 2014. 8 வருஷத்தில் இப்போ 5க்கு வந்துட்டோம். இப்போ தான் பிரிட்டனை ஓவர்டேக் பண்ணோம், $3.2 trillion. So நீங்கள் என்ட்ரு ஆகிறது ஒரு காம்ப்ளெக்ஸான டைமில் என்ட்ரு ஆகிறீங்க, ஒரு ஸ்டேபிளான டைமில் நீங்கள் என்ட்ரு ஆகலை. நாடே அடிப்படையாக மாற ஆரம்பிக்கிறது. அவ்வளவு பெரிய எக்கனாமிக் சேஞ்ச் வருது, பாப்புலேஷன் சேஞ்ச் வருது. பாப்புலேஷன் எப்படி தன்னை பார்த்து கொள்ளும் என்பது அடிப்படையாக மாறுது. டெக்னாலஜி யூஸ் பரவல வரப்போகுது. இந்த இந்தியாக்குள்ள 25 ஆண்டுகள் முழுமையாக வேலை செய்யக்கூடிய பாக்கியம் எங்க யாருக்குமே கிடைக்கல. நந்தகுமார் ஐயா கிடைக்கல, மேடையில் இருக்கக்கூடிய யாருக்குமே கிடைக்கல. இது கிடைக்க போகிற ஒரே ஒரு ஜென்ரேஷன் நீங்கள் மட்டும்தான். ஏன்னா முழு 25 இயர்ஸ், இந்த முழுமையான 25 ஆண்டுகள் உங்களுடைய பங்களிப்பு இந்தியாவுக்கு இருக்க போகுது. அதுவும் குறிப்பாக 2047 நம்முடைய பிரைம் மினிஸ்டரோட கால்குலேஷன் படி 2047 நம்ம அமெரிக்காவையும் சைனாவையும் ஓவர்டேக் பண்ணி நம்பர் 1 கண்ட்ரியாக உலகத்தில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி இண்டிகேட்டர்ஸ் அப்படி தான் நம்ம காட்டுது, இண்டிகேட்டர்ஸ் அப்படி தான் காட்டுது. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அண்ணே நான் வந்து அடுத்து திண்டுக்கலுக்கு போனேனே 2 மணி நேரத்தில் வந்துடுவேனே அப்படின்னு. இப்போ திண்டுக்கல்ல கேட்பார், எப்படி நீங்கள் 2 மணி நேரத்தில் வருவீங்கன்னு. நான் சொல்ல, இல்லைண்ணே 70 கிலோமீட்ரு, நான் வந்து பக்கத்தில் சிவகங்கையிலேருந்து மதுரைக்கு 1 மணி நேரத்தில் வந்தேனே, அதை வச்சு நான் சொல்கிறேன், இதை நான் 2 மணி நேரத்தில் வந்துடுவேன். ஸோ இது பொய்க்காது. அவைலபிள் டேட்டாவை வச்சு ஒரு இன்ஃபரன்ஸ் பண்ணுறோம். 2014 இங்கே இருந்தோம், 2022 இங்கே இருக்க போகிறோம். சைனாவுடைய மேப் நமக்கு தெரியுது, உலக நாடுகளுடைய பொருளாதார தன்மை நமக்கு புரியுது. அப்போ 2047 முதன்மை நாடு. இந்த முதன்மை நாட்டுக்கு தான் இத்தனை காலமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு பண்டைய கலாச்சாரம், 20,000 ஆண்டுகளுக்கு மேலே பழமை இருக்கக்கூடிய ஒரு தொன்மையான ஒரு கலாச்சாரம். இவ்வளவு பேசினாலும் கூட அதை நடத்தி காட்டக்கூடிய பெருமை உங்க ஜென்ரேஷனை சேரப்போகுது. அதில் ஏகப்பட்ட காம்ப்ளெக்சிட்டி இருக்கு. நீங்கள் சாதாரணமாக செய்ய முடியாது, சாதாரணமாக நீங்கள் போய் அதை செய்ய போகிறது முடியாது. ஏகப்பட்ட காம்ப்ளெக்ஸ். இன்னைக்கு தேதியில் நாம் எடுத்துட்டோம் அப்படின்னாங்க சகோதர சகோதரிகளை, நீங்கள் எடுக்க போகிற மாரல் டெசிஷன், அதுக்கு தான் நீங்கள் சிவில் சர்வீஸ்க்குள்ளே போகிறீங்க. நார்மல் டெசிஷன் எடுக்கல.
ஒரு பேப்பரில் சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகல. மாரல் டெசிஷன் இது எத்தனை பேர்த்துக்கு சரியா இருக்கும்? 10 பேர்த்துக்கு அது தவறாக இருக்கலாம், 50 பேர்த்துக்கு சரியா இருக்கலாம், ஒரு 20 பேர் அரசு மேலே கோவப்படலாம். அந்த டெசிஷனை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய பதவிக்கு நீங்கள் போய் உட்கார்றீங்க. அது 140, 142, 43 கோடி, நம்ம பாப்புலேஷன் 150, 45 கோடி லெவல் ஆகுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே குறைய ஆரம்பிக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அத்தனை மக்களையும் சமாதானப்படுத்த நீங்கள் என்ன பண்ணுவீங்க?